எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்த்து அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக, கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் இருபத்தி ஆறு பதினொன்று. சகல நன்மைகள் நிமித்தமும் சந்தோஷப்படுவீர்களாக. சகல நன்மைகள் நிமித்தம் நீங்கள் சந்தோஷப்படுவீர்களாக என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அவர் பாராட்டின எல்லா நன்மைக்காகவும் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். அவர் பாராட்டின எல்லா இரக்கத்திற்காக நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். அவர் பாராட்டின எல்லா தயவிற்காக நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் காண்பிக்கிற எல்லா தயவும் காருண்யமும் உங்களை சந்தோஷப்படுத்துகிறதா இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதர் நன்மை வருவது போல் இருக்கிறது, ஆனால் கையை விட்டு போகிறது. என் வீட்டிற்கு கை கூடி வருகிற சில காரியங்கள் தடைப்பட்டு நிற்கிறது. இதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம், ஆனால் செய்ய முடியாமல் கலங்கி நிற்கிறோம் என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், சகல நன்மைகளை, எல்லா நன்மைகளையும் பார்த்து நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்தோஷப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி நாங்கள் அனுபவிக்க வேண்டுமே ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன என்று பார்ப்போம். சங்கீதம் நூற்றி பதினாறு பதிமூணு சொல்லுகிறது, இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று சொல்லி. இரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நன்மையை நாம் சந்தோஷப்பட வேண்டுமே ஆனால் அவரை நாம் தொழுது கொள்ளுகிற ஜனங்களாய் இருக்க வேண்டும். எதை எடுத்துக்கொண்டு தெரியுமா? இந்த உலகத்திற்கு யாருக்குமே கிடைக்காத கர்த்தர் கொடுத்திருக்கிற விலையேற பெற்ற ரட்சிப்பு என்கிற அந்த பாத்திரத்தை கையில் ஏந்தி கொண்டு அவரை நாம் தொழுது கொள்ளும் பொழுது நம்முடைய சுற்றி இருக்கிற எல்லா சூழ்நிலையும் சந்தோஷமாய் மாறும், நிம்மதியை கொடுப்பார். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக. என் பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கொடுத்து ஆசீர்வதியும், தடைகளெல்லாம் நீங்கட்டும். நீர் என் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். உன்னதமான தேவனுடைய பலன் ஆண்டவரே சோத்திரம் ஐயா, அளவில்லாத கரம் தாங்கி நடத்தட்டும். நன்மை கண்டு சந்தோஷப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.